வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து Afghan பன்னீர் செய்ய போகிறோங்க. அது வந்து நம்ம வந்து சாதத்துக்கு சாப்பிட்லாங்க, சப்பாத்தி ரொட்டி எல்லாத்துக்கும் செஞ்சு சாப்பிட்லாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த பன்னீரை வந்து நான் மேக்னேட் பண்ணணுங்க. அதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமேலு வந்து கொத்தமல்லி தழை, எண்ணெய், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு பெரட்டி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சிடணுங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றியாச்சுங்க. மிளகு இது எல்லாமே போட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற வச்சு வச்சிடணுங்க. இதுக்கு கொஞ்சோண்டு உப்பும் போட்டுக்கணுங்க. மூணு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வணக்கணுங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு பத்து பல்லாட்டை பூண்டு, ஒரு அங்குலம் இஞ்சியும் போட்டுடணுங்க. போட்டு நாலு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வணக்கணுங்க. இப்போ பாருங்கப்பா, இப்போ வந்து வெங்காயம் வணங்கிடுச்சுப்பா. இது ரொம்ப வணக்கணும்னு இல்லை, பாதி வணங்கினா போதும். இப்போ அதில் வந்து கொத்தமல்லி இது போல் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆறு நாட்டி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றி நான் நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணுங்க. வெங்காயம்லாம் ஆறிட்டுருக்குங்க. அது ஆறுற வரைக்கும் வந்து கடாயில் வந்து இந்த பன்னீர் போட்டு எண்ணெய் காஞ்சோடனே பன்னீர் போட்டு நல்லா பொன்னிறமாக எல்லா சைடும் வறுத்து எடுக்கணுங்க. இப்போ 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 வந்து ஒரு சைடில் வந்து ப்ரௌன் கலராக வறுத்து வச்சாச்சுங்க பன்னீர். இப்போ வந்து இந்த சைடில் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கணுங்க. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூனு, ஜீரகத்தூள் அரை ஸ்பூனுங்க. அப்புறம் மல்லி மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணுங்க. பன்னீர் பொரிச்ச எண்ணெயிலேயேங்க மீதி இருக்குது, அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நெய் ஒரு டே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. காஞ்ச உடனே ஏலக்காய் ரெண்டு, ஜீரகம், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இது மூணையும் போட்டு நல்லா பொரிய விடணுங்க. பாருங்க, எல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து அடுப்பு ஸ்லோ பண்ணிவிட்டு மீடியம் ஸ்லோவில் வச்சுட்டு இந்த நம்ம ஆட்டின கலவையை ஊற்றிட்டணுங்க. ஊற்றிட்டு ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணி நிறையா ஊற்றக்கூடாதுங்க. இந்த மிக்சி கொஞ்சோண்டு வாஷ் பண்ணோம் இல்லைங்களா, அதை மட்டும் ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஸ்லோவில் வச்சு மூடி வச்சு அந்த கலவையை ஊற்றிட்டுங்க. ஒரு கலர் கலரிட்டு மூடி போட்டு மூடிடணுங்க. மீடியம் ஸ்லோலேயே தாங்க இருக்கணும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகி போயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சிடுச்சிங்க. நல்லா மசாலாலாம் வெந்துடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் வந்துடுச்சு. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பன்னீர் போட்டுடலாங்க. பன்னீர் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கரம் மசாலா போட்டுடலாங்க. இப்போ வந்து பன்னீர் போட்டு ஒரு கிளறு கிளறியாச்சுங்க. இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு கொதி ஒரு சும்மா ஒரு பா இது வந்து பபுள்ஸ் வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேணுங்க. இப்போ வந்து ஆஃப்கான் பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சப்பாத்தி ரொட்டி எல்லாத்துக்கும் செஞ்சு சாப்பிடலாங்க. எப்படி இருக்குது என்னன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.